ஆயில்யம் நட்சத்திர குழந்தைகள் நீங்கள் இப்போ சின்ன வயசில் இருக்கலாம், மத்திய வயசில் இருக்கலாம், கொஞ்சம் வயசானவங்களாக கூட இருக்கலாம். ஆயில்யம் பிறக்கக்கூடிய வீடுகளில் பொதுவாக 80% தாய் மாமா இருப்பதில்லை. 20% ஆயில்ய குழந்தைகளுக்கு தாய் மாமா உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்திற்கு எப்படி தாய் மாமாவால் ஒரு, அதாவது ரோஹிணிக்கும் மாமாவுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குமோ, அதுபோல் இந்த ஆயில்யத்தினுடைய மாமாக்கள், தாய் மாமா அவருடைய 40லேருந்து 50வது வயதிற்குள் அந்த 10 வருடம் மிக கடுமையான கஷ்டப்படுவார். அவரோட வாழ்நாளில் ரொம்ப கஷ்டப்படுற பீரியடு அப்படின்னா உங்கள் தாய் மாமாவோட பீரியடு 40 to 50. அப்போ நான் வந்து ஆயில்யம், அப்போ என்னையால் தான் என் மாமா கஷ்டப்படுறாரா அப்படின்னா அப்படி கிடையாது. ஆயில்யம் பிறக்கக்கூடிய குடும்பங்களில் தாய் மாமாவின் நிலை இப்படி இருக்கும் என்பது குறிப்பு. 40 to 50 வயதில் உங்கள் மாமா கஷ்டப்படுவார் என்பது குறிப்பு. அடுத்தது அவருடைய அந்திம காலங்களில் அவர் அந்த மரணத்தை நோக்கி இருக்கக்கூடிய தருவாயில் அவர் கொஞ்சம் பலகீனப்பட்டு உடல் சுகமில்லாமல் படுத்திருக்கும் நாட்களில் அவரோட கர்மாப்படி அவங்க குடும்பத்தில் அவங்க தேவையான அளவு எல்லாமே செய்வாங்க. நீங்களும் ஆயில்யங்கிறதுனால உங்களுக்கும் மாமாவுக்குமான சிறு தொடர்பு இருக்கிறதால பெரிய தொடர்பே இருக்கலாம். அதாவது அஸ்ட்ராலஜிங்கிறது வந்து எடுக்க எடுக்க கை நிறைய வந்துக்கிட்டே இருக்கக்கூடியது. இப்போ உங்களுக்கும் உங்கள் தாய் மாமா அந்திம காலத்தில் படுத்திருக்காரு, அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் டச்சே விட்டு போச்சுன்னாலும் நீங்கள் மனுஷங்க தான் விட்டு போகிறீங்க. ஆனால் அந்த பிறப்புங்கிறது, அந்த ஆன்மாங்கிறது அதெல்லாம் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைஞ்சது தான். நாம் இப்போ பங்காளிகள் கூட நாம் பேசிக்கிறது இல்லைன்னு சொல்கிறோம். ஆனாலும் பார்த்தா அந்த பங்காளிகளில் ஏதோ ஒருத்தர் மரணம் அடைஞ்சிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீடு தீட்டாயிரும். அப்போ அவங்க என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அவங்க நம்ம பங்காளிகள் கூட பேசுகிறதில்லைங்கிறதுனால நாம் அதை எதிர்த்து நிறைய குடும்பங்கள் அப்படி செய்கிறத நான் செவி வழி செய்தியாக என்கிட்ட விஷயங்களை கேட்கும்போது, கமெண்ட்டில் கேட்கும்போது நான் அதை அறிகிறேன்.
கண்டிப்பாக பேசாட்டியும் நம்மளோட இந்த ஜனன தொடர்புகள் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சதாகவும், கிரகங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாவோ எதிரியாவோ பகையாவோ அப்படி இருக்கிறத நாம் அதை புறந்தள்ளிட முடியாது. அதுபோல் உங்கள் தாய் மாமா இப்போ இறக்கும் தருவாயில் இருந்தால் அவரோட கர்மாப்படி அவங்க குடும்பங்களில் என்ன செஞ்சாலுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவருடைய அந்த நல்லா அவரை போட்டிருந்த ஒரு ஷர்ட்டை நல்லா துவைச்சி க்ளீனாக நல்லா துவைச்சி அந்த காய வச்சு அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு நீங்கள் உங்களோட வீடுக்கு பக்கத்துலேயே சிவன் கோயில் இருக்கும் இல்லையா, நீங்கள் எப்பயும் போய் வர்றது, அந்த கோயிலில் சும்மா பைக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு முறை அப்படியே கையில் மாட்டிக்கிங்க. நீங்கள் போகிற இடத்துலலாம் நீங்கள் அங்கங்கே எல்லாத்தையும் நீங்கள் வணங்கிட்டு வருவீங்க. விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அம்பாள் எல்லாம் அப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸை கோயிலுக்கு போய் உள்ளேருந்து பைக்குள்ளேருந்து வெளியெல்லாம் எடுக்க வேணாம். அந்த கோயிலுக்குள்ளே அவரோட ட்ரெஸ்ஸு போயிட்டு வருது, அதை வந்து அவருக்கு போட்டு விடும்போது கண்டிப்பாக உங்களோட அந்த பங்களிப்பு சொற்பமாக அங்கே வேலை செய்யும். குணமாகறதுக்கு 10% வேலை செய்யும். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை சொல்லி இப்போ இதை முடிச்சுக்கலாம். அதாவது ஆயில்யக்காரங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் உன்னதமான உச்சத்தை தொடுவார்கள். அப்படின்னா இப்போ ஆயில்யமான நீங்கள் உங்களோட குடும்பங்களில் யாருமே டிகிரி படிக்கலை, உங்கள் குழந்தை டிகிரி படிக்கும். உங்களோட குடும்பங்களில் உங்களை சுற்றி இருக்கிறவங்களில் யாருமே ஆடிட்டராக இல்லை, ஆடிட்டராகும். உங்களோட குடும்பங்களில் எல்லாருமே ஒரு தொழிலாளர் வர்க்கமாக இருக்கீங்க, கண்டிப்பாக இது முதலாளி வர்க்கமாகும். இப்போ உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, அதனால உங்களுக்கு அருமையான மேம்பட்ட வாழ்க்கை குழந்தைகளாலையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான வாழ்நாள் பரிகாரம் ஒன்று இருக்குது. அதாவது நெய் கலந்த ஸ்வீட்டு, நெய் கலந்த மைசூர் பாக்கு, நெய் கலந்த கேசரி, நெய் கலந்த லட்டு, இது போல் ஏதாவது ஒன்று நீங்கள் செய்து கோயிலுக்கு போகும் பொழுது, இல்லை உங்களோட அக்கம் பக்கத்தார்கள், உறவினர்கள் யாருக்கு வேணாலுமே நீங்கள் அதை கொடுக்கும்போதும் உங்களுக்கு நெய் கலந்த அப்படிங்கிறத அந்த இடத்துல குறிப்பு எடுத்துக்கணும். நன்மைகள் பல உண்டு. இது வாழ்நாள் பரிகாரம். எங்கே நீங்கள் யாரை பார்த்தாலும் உங்கள் தாயை ஒத்த பெண்களுக்கு நீங்கள் தண்ணீர் பாட்டில் குடிக்கிறதுக்கு தண்ணீர் வாங்கி கொடுக்கறதும் மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். என்ன உங்களோட கர்மா 10% நீங்கள் தடுக்கி விழணுன்னா 1% தான் தடுக்கி விழுவீங்க. கர்மாக்களை அப்படி ஓரளவுக்கு குறைச்சிக்கலாம், கரைச்சிக்கலாம். உங்களுக்கு தண்ணீர் போல் மற்ற நட்சத்திரங்களுக்கு ஒவ்வொரு பரிகாரங்கள்.
உங்களோட தந்தை இருக்கும் காலத்தில் தந்தை கூட நீங்கள் வார் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. போனதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது இதை எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, பெண்கள் நீங்கள் ஆயில்யமாக இருக்கீங்க. உங்கள் தந்தை உயிரோடு இருக்கிற வரையில் ஏதாவது ஆர்கியூமெண்ட்டு, நீங்கள் கல்யாணம் பண்ணி வேறு இடத்துக்கு வந்துட்டீங்க, இருந்தாலும் இந்த அப்பா நான் சொல்கிறத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, செய்ய மாட்டேங்கிறாரு, நான் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்கிறாரு, அது போல் ஆர்கியூ இருந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தினமுமே சூரிய பகவானை காலையில், பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சூரியனை காலையில் பார்த்துட்டு உணவு எடுத்துக்கும் போது ஆர்கியூமெண்ட் குறையும். அதே போல் உங்களோட தந்தை இறந்த பிறகு நீங்கள் சொல்லுவீங்க, அதாவது பெண்களான நீங்களே, அப்பா இருந்த வரையிலும் அந்த வீட்டுக்கு போகிறது எவ்வளோ ஒரு அழகாக இருந்தது, என்ன தான் ஆர்கியூமெண்ட்டுனாலும் வாமான்னு சொல்லும்போதே நம்மளுக்கு எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது. அதுபோல் ஆண் ஆயில்யமாக இருந்தால் அப்பா இருக்கிற வரையிலும் ஏதாவது நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறேன்னா அவர் வேண்டாங்கிறது, ஒரு இடம் வாங்குறேன்னா அவர் வேண்டாங்கிறது, இது போல் ஆர்கியூமெண்ட் இருந்துகிட்ருக்கும். ஆனாலும் உங்களோட தகப்பன் மறைந்த பிறகு ஏதோ ஒரு சூன்யம் உங்களை சூழ்ந்தது போல ஆண் பிள்ளைகளுக்கு வருவது இயற்கை. அப்போ வாழும் காலத்திலேயே நான் நல்லா வச்சிருக்கலையா அப்படின்னு கேட்டால், இல்லை, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கர்மா, அதுபடி வரும்போது நீங்கள் அப்படி தந்தை கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பீங்க. கண்டிப்பாக இதெல்லாம் கர்ம வழி தொடர்புகள் தான். நீங்கள் இதை கேட்கும்போது ஓரளவுக்கு உங்களை ஒரு இணைஞ்சு செயல்பட்டுக்கலாம் உங்கள் தந்தை கூட. அதே போல் சகோதரத்துவம் கூட ரொம்ப பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க வாய்ப்பு இல்லை. குறிப்பாக ரொம்ப பெக்கூலியராக ஒரு சிலர் பிரியமாக இருப்பீங்க. அப்போ அது போல் இருக்கும்போது அந்த செவ்வாய் அங்கே அப்படி தப்பாக இருப்பதால், சரியில்லாமல் இருப்பதால், நீங்கள் இடம் பூமி வாங்கும் போதெல்லாம் வில்லங்கம் இருக்கா என்ன ஏது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து அது போலையும் நீங்கள் அதை ஒரு பெரியவங்களை வச்சு தெரிஞ்சவங்களை வச்சு பண்ணணும். அதுபோல் உங்களுக்கு அரசாங்கம் டிஎன்பிஎஸ்சி எழுதுறீங்க, ஒரு கலெக்டருக்கு எழுதுறீங்க, இது போல் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு நீங்கள் அதுக்கு படித்து பயிற்சி வகுப்பு போயிட்டு இருந்தாலுமே சூரியனை காலையில் நீங்கள் வணங்கிட்டு அதை எடுக்கும்போது உங்களுக்கு தடையில்லாமல் இருக்கும்.